அனைவருக்கும் வணக்கம். UDISE+ போர்ட்டலில் ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் மாடியூலில் இடம்பெற்றுள்ள அனைத்து தகவல்களையும் ப்ரிஃபில்டு டிசிஎஃப்பை வந்து டவுன்லோட் செய்து அதனை நிரப்பி நிரப்பப்பட்ட தகவல்களை UDISE+ போர்ட்டலில் எவ்வாறு அப்டேட் செய்வது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிறதுல UDISE+ அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு அதில் udiseplus.gov.in அப்படிங்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு வரக்கூடிய பேஜில் லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு அதில் ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறத லாகின் இருக்கும், அந்த லாகினை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல் ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கான லாகின் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் UDISE நம்பரையும், பாஸ்வேர்டுங்கிறதுல நீங்கள் UDISE ப்ளஸுக்கு என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டையும், கேப்ஷாங்கிறதுல இங்கே டிஸ்பிளே ஆகக்கூடிய இந்த லெட்டர்ஸை வந்து தவறெல்லாம் டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. User name, password, captcha enter பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா UDISE ப்ளஸோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் யூசர் ரோல் அப்படிங்கிறதுல school user with DCF entry permission அப்படின்னு இருக்கும். அதில் டவுன்லோட் ப்ரீஃபில்டு DCF English அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரீஃபில்டு DCF வந்து டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகிருக்கும். UDISE plus data capture format for academic year 2024-25 வந்துட்டு ஸ்கூல் நேம், கேட்டகரி இதெல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இதில் ஏதாவது எரர் இருந்ததுன்னா இதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு கரெக்டான டீட்டெயில்ஸை வந்து எழுதிக்கோங்க. இதிலே சில நிறைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரீஃபில்டாக ஃபில் ஆகிருக்கும். அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் தவறுகள் இருந்தால் அந்த இடத்துல மட்டும் ரவுண்ட் பண்ணிவிட்டு கரெக்டான விவரங்களை எழுதிக்கோங்க. இந்த டிசிஎஃப்பில் ரெண்டு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. செக்ஷன் 1ல் வந்து ஸ்கூல் ப்ரொஃபைல் அண்டு அதர் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அதில் செக்ஷன் 1A, 1B, 1C வருது. செக்ஷன் 2ல் வந்து physical facilities, equipment, computer and digital initiatives வந்திருக்கு. இந்த DCF வடிவத்தில் 1.1லேருந்து 2.28 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏற்கனவே நிரப்பப்பட்ட விவரங்களை வெரிஃபை பண்ணி அதில் ஏதாவது தவறு இருந்தால் மாற்றிக்கோங்க. நிரப்பப்படாத விவரங்களையும் புதிதாக நிரப்பிட்டு இந்த படிவத்தில் இருக்கக்கூடியதை நீங்கள் UDISE+ போர்ட்டலில் ஸ்கூல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற, அதாவது ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற பிரிவில் நீங்கள் அப்டேட் செய்யணும். 2023-24 நீங்கள் உங்களுடைய DCF படிவத்தை ரெஃபரன்ஸ்க்காக டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறத போயிட்டு ப்ரீவியஸ் டேட்டா ஸ்னாப்ஷாட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஆண்டு நீங்கள் இந்த UDISE+ போர்ட்டலில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தீங்களோ அதை வந்து நீங்கள் ரெஃபரன்ஸுக்கு டவுன்லோட் செய்து வைத்துக்கொள்ளலாம். இந்த ப்ரீவியஸ் டேட்டா ஸ்னாப்ஷாட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் இந்த 1.1 to 2.28 வரைக்கும் கடந்த ஆண்டு நீங்கள் நிரப்பிய டீட்டெயில்ஸ் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் டீட்டெயில்டு ரிப்போர்ட் கார்டு அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அகடமிக் இயர் 2023-24 அந்த டேட்டா கேப்சர் ஃபார்மேட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். இந்த DCF படிவத்தையும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரிஃபில்டு டிசிஎஃப்பை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு அந்த விவரங்களை வந்து UDISE+ portal update பண்ணுவதற்கு ப்ரொஃபைல் அண்ட் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் செக்ஷன் 1 அப்படிங்கிறதுல school profile, location, structure, management and medium of instruction கொடுத்துருக்காங்க. அதில் 1.1 to 1.59 வரைக்கும் சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து செக்ஷன் 2வில் வந்து physical facilities, equipments, computer and digital initiatives, அதில் 2.1 to 2.28 வரைக்கும் சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சீரியல் நம்பர்ஸ்க்கு நேராகவும் ஸ்டேட்டஸில் வந்து not completed, NEET correction இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 1.1 to 1.26 வரைக்கும் வெரிஃபை பண்ணுவதற்கு அந்த section 1A basic school profile, location, management, medium of instruction அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ஒவ்வொரு டாபிக் மேலே வந்து அட்டு அட்டு ஹேஷ் ஹேஷ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்டு அட்டு கொடுத்தது எல்லாமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ண முடியாது. அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா block MIS, district MIS, state MIS லெவலில் தான் வந்து அதை வந்து சரி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. டபுள் ஹேஷ் கொடுத்ததை வந்து நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது school contact details, head of school அந்த மாதிரி இருக்கலாம். அந்த டபுள் ஹேஷ் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் வந்து நீங்கள் இங்கே மேலே இருக்கக்கூடிய இதை கிளிக் பண்ணி, அதாவது ஸ்கூல் டைரக்டரி மேனேஜ்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இதே போல் ஒவ்வொரு டாப்பிக்காக கிளிக் பண்ணி நீங்கள் அந்த DCF ப்ரீஃபில்டு ஃபார்மில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த விவரங்களை இங்கே அப்டேட் பண்ணிவிட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கம்ப்ளீட் பண்ணும்போது ஸ்டேட்டஸில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டட் கம்ப்ளீட்டட்ன்றது மாறிடும். ஸோ இதே போல் ஒவ்வொரு செக்ஷனையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இந்த DCF படிவத்தை வந்து UDISE+ போர்ட்டலில் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். நன்றி.